தோழர் வணக்கம். உங்கள் பேர்?
என் பேர் பி கே முருகேசன்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் பூங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம்.
எந்த மாவட்டம்? என்ன எதுவும் கட்சி பொறுப்பில் எதுவும் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், பெரியார் அம்பேத்கருடைய பெரியார் அம்பேத்கருடைய மக்கள் கழகத்தினுடைய மாநில துணைச் செயலாளர் இருக்கேன் நான்.
சரி.
ஆமாம்.
நீங்கள் என்ன விஷயமா AMBEDKAR POLITICAL MEDIA தொடர்பு கொண்டீங்க? என்ன விஷயமா உங்களுக்கு கோரிக்கை வச்சுருக்கீங்க?
இல்லை, கோரிக்கைங்கிறது பல பிரச்சனைகள் வந்து இந்த சூத்திர சாதின்னு சொல்கிறவர்கள் வந்து உயர்ந்த சமுதாயம் சார்ந்தவர் வந்து பல முறை வந்து நமக்கு எதிர்ப்பாகவும் அடிக்கவும் கொல்லவும் சித்திரவதை பண்ணவும் ரொம்ப ஒரு கொடூரமான செயலாக தான் உருவாக்கிற காரணம் எப்படின்னா, நான் வந்து என் சமுதாயத்தையும் சரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நான் வந்து எஸ்சிங்க, தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவன் நான்.
நீங்கள் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்க? சரிங்க.
ஆமாம், நான் சொந்த ஊர் வந்து எனக்கு வந்து பட்டுக்கோட்டை கிழக்கு இருக்கிறது வீரியங்கோட்டை நான் சொந்த ஊர்.
ம். ம். சரிங்க.
ஆனால் எதிர்பாராமல் எங்கள் அப்பா இங்கே வந்தாக்கில் இதாகி போச்சு. நான் அந்த ஆக்கில் இந்த ஊரில் தான் இருக்கேன்.
பொண்ணு எடுத்தது நீங்கள்?
பொண்ணு எடுத்தது நம்ம திருவப்பூர் பக்கத்தில் பெருமாள் வெட்டிங்கிற ஊரில் நான் பொண்ணு எடுத்தேன்.
ம் சரி. உறவெல்லாம் இங்கே வந்துட்டாங்க எல்லாருமே உங்களுக்கு உறவுக்காரங்க தான் அந்த மாவட்டத்தில்.
ஆமாம், உறவுக்காரங்க. பொண்ணு எனக்கு உறவுன்னு சொல்ல போனால் பெருமாட்டி மட்டும்தான் எனக்கு உறவு.
சரி.
ஏன்னா என் பொண்ணு நான் பொண்ணு அங்கே தான் கொடுத்துருக்கேன்.
நீங்கள் எதுக்கு வாங்க, முக்கியமான விஷயத்துக்கு வாங்க.
ஆமாம், அதனால இது மாதிரி ஒரு கொடூரமான செயலுக்கு ஆளாகிறேன். அதனால வந்து நானும் பல வாட்டி நின்று பல வாட்டி இது சம்மந்தமாக எப்படின்னா அரசு புறம்போக்கு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு வச்சுக்கிறாங்க அந்த பூங்குடியிலே.
கொடூரமான செயல்னால் என்ன செயல் உங்களுக்கு? எந்த ஊரில்? சரி, யார் வச்சுருக்கா?
கிட்டத்தட்ட அந்த உயர்ந்த சமுதாயத்தை சார்ந்த மற்ற மற்ற சமுதாயம்லாம் கிடையாது.
சரிங்க.
அப்போ உயர்ந்த சமுதாயத்தை வந்து புறம்போக்குகளை அடைச்சி வச்சுக்கிட்டா தாழ்த்தப்பட்டவனுடைய ஆடு மாடை எங்கே மேய்க்க முடியும்? அப்போ மேய்க்க முடியாத சூழ்நிலை ஆகிடுது.
ம்.
இந்த ஆக்கிரமிப்பை எடுங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியில் பல முறை மனு கொடுத்துருக்கேன்.
ம்.
அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்புறம் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டு நோட்டீஸும் விட்டேன். அவங்க அதுக்கு மாவட்ட கலெக்டருக்கு, இப்போ உள்ள கலெக்டர் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த இந்த கவிதாராமன் இருந்தாங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தேன்.
ம்.
அவங்களும் நடவடிக்கை எடுக்கலை.
ம்.
அப்போ ஒரு அரசு புறம்போக்கை எடுக்க சொல்லி கொடுக்குறேன், கேஸை போட்டேன்னு சொல்லி அவங்க வந்து இப்போ என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை எப்படியாச்சும் என்னை க்ளோஸ் பண்ணணும்.
ம்.
இவன் வந்து இந்த அந்த கோயிலுக்குள்ளே நுழைய விடக்கூடாதுன்னு சொல்லி நுழைஞ்சு கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சான். அப்புறம் நுழைய ஆமாம், எங்கள் தலைமையில் நுழைஞ்சு எல்லாமே இது பண்ணாமல் அவங்க நம்ம கோயிலை விட்டு வெளியேறிட்டாங்க.
உங்கள் தலைமையிலையா?
ஆனால் அந்த கோவில் சொத்து வந்து அறுபத்தி ரெண்டாம் அடி, அந்த அறுபத்தி ரெண்டாம் அடி அந்த உயர்ந்த சமுதாயம் தான் வச்சுருக்காங்க. அவங்களே இருக்காங்க, ஜாதி வெறியோடு இருக்காங்க, உயர்ந்த ஜாதி இருக்காங்க. ஏன் அவங்கள்ட்ட அந்த நிலத்தை கொடுக்கலாம்ல? ஆனால் கொடுக்குறதில்ல. அந்த நிலத்தையும் அவங்க தான் வச்சுருக்காங்க. ஆனால் கோயிலை மட்டும் கும்பிட்றதில்ல. நாங்கள் தான் காலைல சாயங்காலம் கும்பிட்றது வைக்கிறது இது மாதிரி பண்ணால் அவங்க ஆட்ட முடியாது. அவங்க தெருக்குள்ளேயே ஒரு கோயிலை கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. கோவில் சொத்தை முதல் எடுக்கணும். கோவில் சொத்தை எடுக்கணும். அரசு புறம்போக்கு நிலத்தை எடுக்கணும். ஒரு தனியார் வந்து ஒரு ஒரு தனி மனிதன் வந்து அரசு புறம்போக்கை எப்படி தான் எடுக்கிறாரு, இது யார் காரணமே கண்டுபிடிக்க முடியல. இதை எடுங்கன்னு சொன்னால் எடுக்கல. இப்போ அதுலேயும் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. இவன் உயிர் இவன் உயிரோடு இருந்தாக்கா ஆபத்து, இவன் எப்படியாவது தீர்த்து கட்டிடணும். இப்போ அரசு புறம்போக்கை வந்து ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கராச்சும் இருக்கும் பூங்குடியில் உண்டு புறம்போக்குக்காக அரசு நிலம் கடுமையான இது. ஏன்னா பூங்குடியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் கோவில் நிலங்கள் இருக்குது, அரசு புறம்போக்கு இருக்குது, மேய்ச்சத்தரைகள் இருக்குது, இது இது மாதிரி இடங்கள் ஃபுல்லாகவே இருக்குது அரசு இடம். அதை எடுக்க சொல்கிறதுக்கு எடுக்க முடியாட்டாங்க. இது தமிழ் கொடுத்தாலும் இந்த பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு வழக்கு நடக்குது. அதை வந்து என்ன பண்ணால் அந்த வீடியோவை சேர்க்க சொல்லி மாவட்ட ஆட்சியரில் க இது கொடுத்துருக்கேன், கோர்ட்டு மூலியமாக கொடுத்துருக்கேன். அதில் உள்ள பிசிஆர் பிபிங்கிறவர் வந்து கே குமார், அவர் ஏற்றுக்க முடியாதுங்கிறாரு. ஆனால் நான் கோர்ட்டில் தாக்கல் பண்ணும்போது என்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். சிடி கொடுத்துருக்கேன், பென்ட்ரைவும் கொடுத்துருக்கேன், கோர்ட்டில் கொடுத்துருக்கேன், எஸ்பிகிட்ட கொடுத்துருக்கேன், டிஎஸ்பி கொடுத்துருக்கேன், கலெக்டர்கிட்டையும் கொடுத்துருக்கேன்.
என்ன கொடுத்துருக்கீங்க? அந்த சீடி என்ன சீடி?
அந்த சீடினா என்னை ரெண்டாயிரத்தி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்னை கொலை செய்யும் போது ஆதாரம்.
உங்களை கொலை செய்யவா?
ஆமாம், அப்போ கூலிப்படையை வச்சு கொலை செய்யும்போது
தோழர், இது வந்து பொதுமக்களும் மற்றும் உ- உளவுத்துறை அதிகாரியும் பா பார்க்க வேண்டிய பார்க்க பார்த்து பார்ப்பாங்க.
எல்லாமே இருக்காங்க. அது ஆமாம் ஆமாம் எல்லாருமே இருக்காங்க. ஆமாம், இல்லை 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 உண்மைதாங்க.
அதனால் இதில் உண்மையை மட்டும் தான் சொல்லணும்.
அதில் ஆதாரம் இருக்குது.
ஆ.
அந்த வீடியோ இப்போ அந்த போட்டாருக்கு ரெண்டு போலீஸ் அதை அதில் என்ன என்னை காப்பாற்றும் போது அவங்களும் தாக்கப்படுறாங்க, அவங்க தாக்கப்படுறாங்க.
ஓ, அப்படியா?
அதுலேருந்து வெளியூர்காரங்க மேற்கடி பெட்டி அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பாலச்சந்திர முன்னாள் தலைவர், அவங்கள வந்து ஒரு ஒம்பது பேரை அடித்து மண்டையெல்லாம் உடைக்கிறாங்க.
ம்.
பாவம் அவன் ஓட்டு போட வந்தானே ஏன் இந்த மாதிரி பண்ணி அவங்க கேட்குறனால அவங்களும் இருக்கு. அதில் வந்து செல்வந்திரன் விஜய் மூவெட்டி செல்லுக்கடை வச்சு அவரை அடித்து ஒரு வாரமாக மெடி மெடிக்கலில் இருந்தார் அவர். இது பண்ணி அதுலேருந்து அவர் இன்னமும் உடல்நிலை சரி மண்டை இதாகிட்டு இருக்குது. அது மாதிரி எல்லாம் ஒரு கொடூரமான செயல் இருக்குது.
இப்போ தமிழக அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன விஷயம் முக்கியமாக?
ஒரே ஒன்று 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 சார், அரசு புறம்போக்கு நிலத்தை உடனடியாக எடுங்க.
ம்.
அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பை எடுங்க. கோவில் நிலத்தை, கோவிலுக்கு உள்ள நிலத்தை எடுத்து நிலம் இல்லாத ஏழைகிட்ட கொடுங்க. ஏழைகிட்ட கொடுத்தாலும் சரி, அந்த க மற்ற சா உயர்ந்த சாதியிலே இருக்காங்க ஏழை, அவங்கள்ட்ட கொடுத்தாலும் சரி. என்னுடைய கோரிக்கை அது. அரசு புறம்போக்கு நிலத்தை தயவு செஞ்சு எடுத்துருங்க. ரெண்டாவது வந்து எனக்கு நீதிமன்றத்தில் இருக்க வழக்கை வந்து தீண்டாமை வன்கொடுமை வழக்கு நடக்குது. எனக்கு வந்து நிவாரணம்லாம் எதுவுமே கொடுக்கல. எனக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு நிவாரணமாக எதுவுமே கொடுக்கல. அப்போ ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தேன்னு சொன்னாங்க. என்னங்க ப பதினஞ்சாயிரம் கொடுத்தேன்னு சொல்லி ஒன்று செக்கு மாற்றி கொடுத்துட்டோம்னு சொல்லி மறு வாங்கிட்டாங்க. எங்கே க கோர்ட்டுக்குள்ளே இருக்க அந்த அந்த ஆஃபீஸ் அவங்க வாங்கிட்டாங்க. அது பிற்பாடு எனக்கு பணமும் கொடுக்கல, எனக்கு இழப்பீடு எதுவுமே கொடுக்கல இது வரையும். ரெண்டாவது வந்து இழப்பீடு கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் சரி எனக்கு வீடியோ கட்டி சேர்க்கணும். இப்போ கோர்ட்லேருந்து போட்டு இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் தபால் வந்து கோர்ட்டு மூலியமாக அவங்க ஒரு தபால் அனுப்பு பரிசீலனைக்கு இருக்குது அப்படின்னாங்க. என் வழக்கை விசாரிக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து டேவிட்டுங்கிற வழக்கறிஞர் ஒப்புதல் கொடுத்தா வாக்குமூலம் கொடுத்து ஒப்புதல் இது இது கொடுத்து கொடுத்துருக்காரு. அவர் தான் விசாரிக்கணும்னு சொல்லி இருப்பேன். அதனால என்கிட்ட வீடியோ கேஸ்ட்டை சேர்க்கணும். ரெண்டாவது நான் நியமிக்கிற வழக்கறிஞரை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளணும். அரசுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பிசிஆர்பிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இப்போ பணத்தை வந்து நான் பிடிக்கிற வழக்கறிஞருக்கு பணம் கொடுக்கணும். அரசாங்கம் தான் பணம் கொடுக்கணும். எனக்கு வெற்றி கிடைக்கணும். அந்த வீடியோவை சேர்த்து தீர்ப்பு சொன்னால் ரைட்டு. எனக்கு வீடியோவை நீதிமன்றத்தை ஒப்படைச்சு அந்த வீடியோவை பார்த்து நீதி அரசர் என்ன தீர்ப்பு சொன்னாலும் நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன்.
ஒன்று. ரெண்டாவது வந்து என்னைய வந்து அச்சுறுத்தக்கூடாது. என்னை வந்து கொலை செய்யவோ தொந்தரவு பண்ணவோ எந்த நான் அவர் இடத்துக்கு போகிறதில்ல, என்னுடைய இடத்துக்கு அவர் வரக்கூடாது. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன், அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தை வந்து குடி தண்ணீர் நானும் பல முறை கேட்குறேன், பஞ்சாயத்து தலைவர் யாருமே கொடுக்குற மாதிரி இல்லை. கால்நடை இருக்குது என்கிட்ட, ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்குது. எனக்கு ஒரு கொட்டாய் அமைச்சு தான்னு சொல்லி பல வாட்டி கேட்டேன், பல வாட்டியும் கொடுக்க மாட்டாங்க. எல்லா இலக்கிலும் இப்போ மாவட்ட ஆட்சியரில் இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கேட்டேன், கால்நடைக்கு ஒரு கொட்டாய் ஒன்று அமைச்சு கொடுங்க, கோழி பண்ணை வச்சுருக்கேன், கோழி பண்ணை ஒரு கொட்டாய் அமைச்சிருக்கேன், இதெல்லாம் வச்சுருந்தது. கஜா புயலில் எனக்கு எல்லாம் அழிஞ்சிருச்சு. எனக்கு அந்த இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோழிட்டு காலி, ஒரு பத்து ஆடு காலி, மூணு மாடு காலி. இதை வந்து அஞ்சு அஞ்சு ஊரில் வருவாய்த்துறை வந்து பார்க்க சொன்னு பார்க்கவே இல்லை. கால்நடையிலேருந்து வர சொன்னு வரவே இல்லை. ஆனால் கடைசியில் எப் ஒரே வழியை சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து இழப்பீடே கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. யாயான்னு கேட்டாக்கா பஞ்சாயத்து தலைவர் ஒப்புதல் தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அதையும் எனக்கு இது பண்ணாங்க. அதனால் அரசாங்கம் வந்து நேரடியாக பார்த்து எனக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, யாரும் என்னை எந்த விஷயம் பண்ணக்கூடாது. அரசாங்கத்தை கொடுக்க குடி தண்ணீர் எனக்கு வழங்கணும், கால்நடை இருக்கிறதுக்கு எனக்கு கொட்டாய் அமைச்சு தரணும், அரசு புறம்போக்கு நிலத்தை உடனடியாக நீங்கள் எடுங்க. ஏன்னா அரசாங்க சொத்தை வந்து யாருக்கும் அனுபவிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, எனக்கோ மற்றவங்களும் யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் அந்த வச்சிருக்க இடத்த பூரா வச்சுருங்க பணம் படைத்தவர்கள், ஆள் பலம் உள்ளவங்க, அரசு அதிகாரிகள் தான், காவல்துறையில் இருக்காங்க, போலீஸாக இருக்கா, இது வழக்கறிஞராக இருக்காங்க, இது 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 மாதிரி வருவ வருவாய்த்துறையில் இருக்காங்க, இது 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 மாதிரி பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அவங்க தான் அந்த அரசு நிலத்தை பூரா வச்சுருக்காங்க. அரசு நிலத்தை தயவு செஞ்சு எடுங்க அப்படிங்கிறத எனது தாழ்மையான ஒரு கருத்தை மாவட்ட ஆட்சியரும் சரி தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன்.